Welcome to Sakthi talks. இன்று ஒரு சிறிய கதை. ஒரு ஊரில் வயதான பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க. திடீர்னு அவங்களுக்கு கண் பார்வை மங்கிடுச்சு. கண்ணுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்காக ஒரு ஆளை அனுப்பி கண் மருத்துவரை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. அந்த கண் மருத்துவரோ ரொம்ப பேராசை கொண்டவர், ஆனால் திறமசாலி. அவர் அந்த மூதாட்டியோட கண்களை பரிசோதனை செஞ்சாரு. உங்க கண்ணை குணமாக்க அதிகமாக செலவாகும்னு சொல்றாரு. அந்த பாட்டி எவ்வளோ ஆகும்னு கேட்குறாங்க. எனக்கு சுமார் ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படும் அப்படின்னு சொன்னாரு. இதற்கு அந்த பாட்டி, முதல்ல எனக்கு கண் பார்வையை சரி பண்ணுங்க, என்னால் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட தொகையை நான் தரேன், இல்லைனா நான் ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு சொன்னாங்க. இதுக்கு அந்த மருத்துவர் சரி வரதையே நம்ம இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சம்மதம் சொன்னார். அந்த பாட்டியோட நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டு அவங்களுக்கான வைத்தியத்தை ஆரம்பிச்சாரு. ஆனால் அவரோட சிகிச்சை மேலே அவருக்கே நம்பிக்கை இல்லை. ஒருவேளை இவங்களுக்கு கண் பார்வை வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்ச அந்த மருத்துவர் ஒவ்வொரு முறையும் அந்த மூதாட்டியோட வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்கே இருக்க விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து தன்னோட வீட்டில் வச்சுக்கிட்டாரு. அந்த மருத்துவரோட சிகிச்சை வீண் போகலை. அந்த மூதாட்டிக்கு கண் பார்வை திரும்பவும் வந்துடுச்சு. ஆனால் அந்த கணமே தன்னோட வீட்டில் இருந்த விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் காணா போயிருந்ததை பார்த்தாங்க. அதிர்ச்சியோட விசாரிச்சா அந்த மருத்துவரோட கைவரிசை அப்பதான் அந்த பாட்டிக்கு தெரிய வந்துச்சு. உடனே அந்த மருத்துவருக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா மறுபக்கம் இந்த மருத்துவர் சிகிச்சை முடிவடைந்துச்சுன்னு பாட்டி கிட்ட பணத்தை கொடுக்க சொல்லி கேட்டாரு. அதற்கு அந்த மூதாட்டி, நீங்க முதல்ல என்னோட வீட்டில இருந்து எடுத்துட்டு போன விலையுயர்ந்த பொருட்களெல்லாம் திருப்பி கொண்டு வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை தரேன்னு சொன்னாங்க. அதற்கு அந்த மருத்துவர் அந்த பாட்டி மேல கோபம் கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாரு. விசாரணை ஆரம்பமானது. நீதிபதி அந்த மூதாட்டியிடம் என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சாரு. அதற்கு அந்த பாட்டி, கருணை மிக்க நீதிபதி அவர்களே, என்னோட கண் பார்வை முழுமையா தெரிஞ்சா நான் அஞ்சு லட்சம் தரதா சொன்னேன். ஆனா என்னோட வீட்டில் இருந்த எந்த ஒரு விலையுயர்ந்த பொருளும் எனது கண் பார்வையில படலையே அப்படின்னு சொன்னாங்க. அந்த மூதாட்டியோட வார்த்தையை கேட்ட நீதிபதி அவள் மேல பரிதாபம் கொண்டு அந்த வழக்கை தள்ளுபடி செய்தாரு. அத்துடன் அந்த பேராசை கொண்ட மருத்துவரை கடுமையா கண்டனம் செஞ்சாரு. இதற்கப்புறம் அந்த மருத்துவர் தன்னோட பணத்தை இழந்ததோட மட்டும் அல்லாமல் அவர் தன்னோட தொழிலில் நேர்மையாக இல்லாத காரணத்தினால அதனால் அவமானம் அடைஞ்சு தொழிலில் பாதிப்பும் அடைஞ்சாரு. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த உலகத்தில் நாணயமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதனால தான் இந்த உலகம் ஓரளவேனும் இயங்கிக் கொண்டிருக்குது.
நம்ம ஒருத்தரை ஏமாற்றணும்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம தான் ஏமாந்து போவோம். நம்ம செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, என்றைக்கும் உண்மையாக செயல்படணும். யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி நம்ம ஏமாற்றணும்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம தான் ஏமாந்து போவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.